மே 1 உழைப்பாளர்கள் தினமான இன்று 50க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களை சுற்றுலா பயணம் மகிழ்ச்சியுடன் மகாபலிபுரம், மெரினா கடற்கரை போன்ற சுற்றுலா பகுதிகளுக்கு மகிழ்ச்சியுடன் சென்ற துப்புரவு பணியாளர்கள். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட செவிலிமேட்டில் உள்ள 4வது மண்டலத்தில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு உழைப்பாளர்கள் தினமாக கொண்டாடப்படும் மே 1ஆம் தேதி சுற்றுலா பயணம் சென்று மே தினத்தை கொண்டாடி வருகின்றனர். சுற்றுலா பயணம் மகாபலிபுரம், சென்னை மெரினா கடற்கரை, வண்டலூர், கலைஞர் பூங்கா போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று உழைப்பாளர்கள் தினத்தை துப்புரவு பணியாளர்கள் சுற்றுலா சென்று கொண்டாடி வருகின்றனர். 4வது மண்டல குழு தலைவர் 43வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மோகன் துப்புரவு பணியாளர்கள் உழைப்பாளர்கள் தினத்தை கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகளை செய்தார்.